tiruppur Andipalayam பகுதியில் உள்ள பிஜாஸ் தனியார் சாய சலவை ஆலையில் பெயிண்டிங் வேலைக்கு வந்த நபர் கழிவுநீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த நாகலிங்கம் என்பவர் tiruppur இடுவாய் பாரதிபுரம் பகுதியில் குடும்பத்துடன் தங்கி பெயிண்டிங் கூலி வேலை செய்து வந்தார். இவரது இரண்டு மகன்களுக்கு திருமணமாகி தனித்தனியாக வசித்து வருகின்றனர். நாகலிங்கம் தொடர்ந்து பெயிண்டிங் கூலி வேலை செய்து வந்தார். இன்று காலை வழக்கம் போல மூன்று பேருடன் சேர்ந்து ஆண்டிப்பாளையம் பகுதியில் உள்ள பிஜாஸ் என்னும் தனியார் சாய சலவை ஆலையில் பெயிண்டிங் வேலைக்கு சென்றுள்ளார். அங்கு பணியின் போது தண்ணீர் எடுக்க சென்ற நாகலிங்கம் மூடப்படாமல் பாதுகாப்பற்ற நிலையில் இருந்த சாய கழிவுநீர் தொட்டியில் விழுந்தார். இவரது அலறல் சத்தம் கேட்டு உடன் இருந்தவர்கள் வந்து பார்த்தபோது நாகலிங்கம் சாய கழிவு நீரில் மூழ்கியுள்ளார். உடனடியாக அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் விரைந்து வந்த tiruppur தெற்கு தீயணைப்பு துறையினர் கழிவுநீர் தொட்டியில் இருந்து நாகலிங்கத்தை மீட்டனர். எனினும் சாயக்கழிவில் மூழ்கியதால் அவர் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தார். இது தொடர்பாக tiruppur மத்திய காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாகலிங்கம் உடலை tiruppur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் திருப்பூரில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.